கஷ்டப்படக்கூடிய சில மக்களுக்கு உதவி பண்ணுவதற்காக சில பொருட்களை நாங்கள் வாங்கிட்டு வந்து தரோம். எல்லாமே ஒரு வகையான நம்பிக்கை தான். நிறைய பேர் வந்து ஆன்மீகத்தோட பேரை சொல்லி ஏமாற்றிட்டு ஃபோன் எடுக்கிறது கிடையாது, சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறது, பிளாக்கில் போடுறது, அட்ரஸ் சொல்லாமல் விடுறது, உன்னால் முடிஞ்சது பார்த்துக்க அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி புலம்புறாங்க. 10 ஃபோன் வந்தால் 8 ஃபோன் வந்து ஏமாற்றிட்டாங்கன்னு தான் சொல்கிறாங்க. யாருடைய வாழ்க்கையும் யாராலையும் மாற்ற முடியாது. இது எல்லாமே ஒரு வகையான ஆறுதல் தான். யாரையும் நம்பி போய் ஏமாறாதீங்க. நிறைய மக்கள் ஏமாந்துட்டு புலம்பிட்டு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. முடிஞ்ச வரையும் வந்து பேங்க் டிரான்சாக்ஷன் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு எவிடன்ஸ், ஆதாரம். நீங்கள் கேஷாக போய் எங்கேயும் கொடுக்காதீங்க. யாரையும் போய் நேரில் பார்க்காதீங்க. நேரில் பார்த்தீங்கன்னாவே முடிஞ்சு போச்சு. உங்களுடைய பணம் போகும், வாழ்க்கை போகும், எல்லாமே போயிடும். பார்த்துக்குங்க.